Welcome students. இந்த வீடியோவில் இரண்டு எண்களும் தொடர் வரிசைகளும், இது வந்து பத்தாவது வகுப்பில் கணக்கு புக்கில் இந்த பாடம் இருக்குது. இந்த பாடத்தில் உள்ள இதில் பயிற்சி இரண்டில் ஒன்று இதுக்கான ஆன்சர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து மொத்தம் பத்து கணக்குகள் இருக்குது. முதல்ல ஃபர்ஸ்ட் கணக்கு பார்க்கலாம். மூன்றால் வகுக்கும் போ மூன்றால் வகுக்கும் போது மீதி இரண்டு தரக்கூடிய அனைத்து மிகை முழுக்களையும் காண்க. பாருங்கள், மூன்றால் வகுக்கணுமா மீதி இரண்டு வரணுமா? நம்ம வந்து இதை பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட் வந்து யூக்ளிடியன் வகுத்தல் போகணும். யூக்ளிடியன் வகுத்தல் என்னது? A equal to B Q plus R. A வந்து என்னது அப்படின்னா வகுப்படி எண், பி வந்து என்னது வகுக்கு எண், கியூ வந்து என்னது ஈவு ப்ளஸ் ஆர். இவ்வளவு சேர்ந்தால் தான் இந்த எண். சரியா? இப்போ இது வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா ஆர் வந்து ஜீரோவாக இருக்கணும், அல்ல ஜீரோ விட சின்னது. சரிதானா? இது வந்து எதுக்கு? பி பி வந்து என்னதுன்னா அதாவது இந்த மீதி வந்து என்ன என்ன வரும் அப்படின்னா ஈவை விட சின்னதாக இருக்கணும். சரிதானா? ஈவுனா என்னது? ஆர் வ வகுத்தி, அதாவது வகுப்படி எண் வந்து மீதியை விட எப்படி இருக்கணும்? இந்த எண்ணை விட மீதி வந்து சின்னதாக இருக்கணும். இப்போ நம்ம வகுத்தல் போடும்போது மேலே இருக்க நம்பரை விட கீழே வர மீதி வந்து எப்படி இருக்கும்? சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி வரணும். இந்த இந்த சமன்பாடு நம்ம பயன்படுத்தணும். ஏ வந்து வகுப்படி எண், எந்த எண்ணை வகுக்குமோ அந்த எண்ணு, பி வந்து வகுத்தி எதால் வகுக்குமோ அது, கியூ வந்து ஈவு மீதி. இதை நீங்கள் இந்த ஃபார்ம் வச்சு தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த கணக்கை செய்யணும். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து ஏ வந்து என்னது அப்படின்னா இதில் ஏ வந்து எப்படி இருக்கணும்? பி வந்து மூணு, ஏன்னா மூணால் வகுக்கணும். மீதி வந்து எவ்வளோ வரணும்? ரெண்டு வரணும். அப்போ ஆறு. ஏ வந்து என்ன பண்ணணும்? மூணு கியூ, அதாவது மூணையும் ஈவையும் என்ன செய்யணும்? பெருக்கணும். பெருக்கி ப்ளஸ் ரெண்டால் கூட்டணும். கூட்டினா தான் நமக்கு வரணும். இப்போ நம்ம கியூ வந்து எந்தெந்த நம்பர்ஸை நம்ம பெருக்க போகிறோம் அப்படிங்கிறத போட்டு பார்ப்போம். முதல்ல ஜீரோவை போட்டு பார்ப்போம். அடுத்து ஒன்று இரண்டு மூன்று வரிசையாக போட்டு பார்ப்போம். எந்த எந்த இந்த நம்பருக்கு என்ன விடை வருதோ அதான் நமக்கு என்னது மூன்றால் வகுத்தால் மீதி ரெண்டு வரக்கூடிய எண்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு பூஜ்ஜியம் போட்டு பார்ப்போம். பூஜ்ஜியம் என்னது? மூன்று இன்று பூஜ்ஜியம் ப்ளஸ் டூ. அப்போ மூணையும் பூஜ்ஜியத்தையும் பெருக்கும்போது பூஜ்ஜியம் தான். ப்ளஸ் டூன்னா அங்கே என்ன வரும்? இரண்டு வரும். ஒன்று போட்டு பெருக்கும்போது என்னது? மூன்று இன்று ஒன்று மூணு ப்ளஸ் ரெண்டு ஐந்து. ரெண்டை கொண்டு என்ன வரும்? மூணு இரண்டு ஆறு, ஆறு ரெண்டு எட்டு. மூணை கொண்டு பெருக்கும்போது என்னது? மூணு ஒன்பது, ஒன்பது ரெண்டு பதினொன்று, ஆறு ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று, மூன்று மூன்றாக கூட்டிகிட்டு வந்திருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம எழுத முடியாது. அதனால் என்ன எழுதணும் அப்படின்னா மூன்றால் வகுக்கும்போது மீதி ரெண்டை தரக்கூடிய மிகை முழுக்கள் போட்டு இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நினச்சணும் எழுதி முடிங்க. இதுதான் ஃபஸ்ட் நம்முடைய ஆன்சர்.
பாருங்கள், இரண்டு. ஒரு நபரிடம் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பூந்தொட்டிகள் உள்ளன. அவர் வரிசைக்கு இருபத்தோரு பூந்தொட்டிகள் மீதம் அடுக்க விரும்பினார். எத்தனை வரிசைகள் முழுமை பெறும் எனவும் மற்றும் எத்தனை பூந்தொட்டிகள் மீதி இருக்கும் எனவும் காண்க. இப்போ ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு நம்ம எதால் வகுக்கணும்? இருபத்தி ஒன்றால் வகுக்கணும். அது நமக்கு மீதியும் இவும் கிடைக்கும். சரியா? இப்போ வந்து யூக்ளிடியன் வகுத்தல் இதை நம்ம அப்படி எழுதிக்கலாம். எழுதிட்டு ஏ வந்து நமக்கு என்னது? ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு, பி வந்து இருபத்தொன்று. பாருங்கள், ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு இருபத்தொன்று கியூ ப்ளஸ் ஆறு. இதையும் இதை இதால் பெருக்கி ஆறால் கூட்டும்போது நமக்கு ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு வந்துடும். இப்போ ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு இருபத்தொன்று நம்ம வகுக்க போகிறோம். எத்தனை? ரெண்டு ரெண்டு இருபத்தொன்று நாற்பத்தி ரெண்டு கழிச்சா நமக்கு என்ன வருது? நூற்றி பன்னெண்டு. நூற்றி பன்னெண்டில் வந்து ஐந்து இருபத்தொன்று நூற்றி அஞ்சு. ஆக கழிச்சா ஏழு. ஆக இருபத்தஞ்சி ஏழு. பாருங்கள், இதில் வந்து என்னது அப்படின்னா இருபத்தொன்று பெருக்கல் இருபத்தஞ்சி ப்ளஸ் ஏழு. இப்போ நமக்கு ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு வந்துட்டு முழுமை பெற்ற வரிசைகள் வந்து இருபத்தஞ்சி, மீதமுள்ள பூந்தொட்டிகள் ஏழு. இந்த மாதிரி இது ரெண்டாவது கணக்கான ஆன்சர். அடுத்த மூன்றாவது சம் பாருங்கள். தொடர்ச்சியான இரு மிகை முழுக்களின் பெருக்கற் பலன் ரெண்டால் வகுப்படும் என நிறுவுக. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? தொடர்ச்சியான இரு முழுக்கள். தொடர்ச்சியான இரு முழுக்கள் தான் நம்ம வந்து நம்பர் கொடுக்கக்கூடாது. அதுக்கு பதில் நம்ம வந்து இந்த மாதிரி எக்ஸ் மற்றும் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. இப்போ பெருக்கல் பலன் ரெண்டையும் பெருக்கும்போது அந்த விடை வந்து ரெண்டால் வகுப்படணும். இப்போ வந்து நம்ம உதாரணமாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ இரண்டு பெருக்கல் மூன்றுன்னு வச்சுக்கிட்டோமே, ரெண்டையும் மூணையும் பெருக்கினா எத்தனை? ஆறு. இந்த ஆறு வந்து ரெண்டால் வகுப்படுங்களா? இதை தான் நம்ம நிரூபிக்கணும். பாருங்கள், பெருக்கல் பலன் வரும்போது எக்ஸு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று எக்ஸ் என்று இப்போ ரெண்டையும் பெருக்கும் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ். சரியா? இப்போ நம்ம இந்த ஃபார்முலாவுக்கு வரணும். ரெட்டையன் பாருங்கள், முதல்ல ரெட்டையனுக்கு சொல்லணும், அப்புறம் ஒற்றையனுக்கு. ரெட்டையனுக்கு சொல்லும்போது ரெண்டு கே, நான் ரெண்டாம் நம்பர் எடுத்துருக்கேன், நீங்கள் எந்த நம்பர் எடுத்துக்கலாம், கே கொடுத்துக்கலாம், வேறு எந்த எத்தனாலும் எம் என் எதுனாலும் கொடுத்துக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் வந்து two x square plus two k, இது வந்து இதுக்கு சமம். சரியா? இப்போ இதை பெருக்கும்போது நாலு k square plus two k. இப்போ இதை ரெண்டு கேயை ப்ராக்டிக்கல் கொண்டு வரும்போது ரெண்டு கே ப்ளஸ் ஒன்று. இப்போ இதில் வந்து இந்த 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 இது கொண்டு வரும்போது டூ கியூ ப்ளஸ் பூஜ்ஜியம், கியூ வந்து என்னது? K equal to two k plus ஒன்று. இப்போ நமக்கு வந்து இது இரண்டால் வகுப்படும். அடுத்து ஒற்றை எண். ஒற்றை எண்ணா டூ கே ப்ளஸ் ஒன்று, டூ கேன்னா ரெட்டை எண் ப்ளஸ் ஒன்று கொடுக்கும்போது ஒற்றை எண். இப்போ பாருங்கள், x square plus x two k plus one whole square plus two k plus one. இதை பெருக்கி கொண்டாங்க, ரெண்டு கே ப்ளஸ் ரெண்டு கே இன்ட்டு ஒன்று, ரெண்டு இன்ட்டு ரெண்டு கே இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஒன்று square plus two k plus ஒன்று. பாருங்கள், இதை வந்து சுருக்கும்போது நமக்கு நாலு கே ஸ்கொயர் ப்ளஸ் நாலு k plus one two k plus ஒன்று, நாலு கே ஸ்கொயரு ஆறு கே, இந்த ரெண்டையும் கூட்டினா இந்த ரெண்டையும் கூட்டினா ரெண்டு, ரெண்டை காமன் எடுக்கும்போது ரெண்டு கே ஸ்கொயர்டு ஆறு கே ப்ளஸ் ஒன்று two k plus zero, A equal to B Q plus R. இது ரெண்டால் வகுப்படும். இந்த மாதிரி தொடர்ச்சியான இரு மிகை முழுக்களின் ரெண்டால் வகுப்படும். இந்த மாதிரி நம்ம நினச்சிக்கணும், எழுதி காட்டணும்.
நெக்ஸ்ட்டு ஏ மற்றும் பி மற்றும் சி மிகை முழுக்களை பதிமூணால் வகுக்கும்போது கிடைக்கும் மீதிகள் முறையே ஒன்பது, ஏழு மற்றும் பத்து எனில் A plus B plus C ஆனது பதிமூணால் வகுப்பு என நிரூபி. பாருங்கள், ஏ கொண்டு பெருக்கும்போது ஏ கொண்டு பதிமூணால் வகுக்கும்போது மீதி வந்து ஒம்பது கிடைக்கி, பி பிஏ கொண்டு வகுக்கும்போது ஏழு கிடைக்கி, சியை கொண்டு வகுக்கும்போது பத்து கிடைக்கி. இப்போ இந்த மூணையும் கூட்டும்போது அது பதிமூணால் வகுப்படுமா அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், நிரூபிக்கணும். பாருங்கள், யூக்ளிடின் வகுத்தல் போட்டுருங்க. இந்த ஃபார்முலா எழுதிருங்க. ஏ ஆனது பதிமூணால் வகுக்கப்படும்போது மீதி வந்து ஒன்பது கிடைக்கும். அப்போ ஏ ஈக்குவல் டு பதிமூணு கே, பதிமூணு கே ப்ளஸ் ஒன்பது, ஏன்னா மீதி ஆறு. பி ஆனது பதிமூணால் வகு வகுக்கும்போது மீதி ஏழு கிடைக்கிறது. அப்போ பிக்கு ஈட்டல் என்ன வரும்? பி ஈக்குவல் டு பதிமூணு கியூ ப்ளஸ் ஏழு. சி ஆனது பதிமூணு வகுப்படும் போது மீதி என்ன கிடைக்கும்? பத்து கிடைக்கும். அப்போ சி பதிமூணு கியூ ப்ளஸ் பத்து. இது மூணாவது சமன்பாடு. ஒன்று ரெண்டு மூணு சமன்பாடு எழுதிருங்க. எழுதிட்டு இப்போ A plus B plus C கூட்டணுங்களா? ஒன்று ரெண்டு ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு, A plus B plus C மூணையும் கூட்டுங்க. என்ன வரணும்? பதிமூணு கியூ இல்லை இருக்கா? பதிமூணு கியூ ப்ளஸ் ஒன்பது, பதிமூணு கியூ ப்ளஸ் ஏழு, பதிமூணு பத்து. உங்களை கியூவெல்லாம் கூட்டுங்க. முப்பத்தொம்பது கியூ, எண்களை கூட்டும்போது இருபத்தாறு. முப்பத்தொம்போதில் நம்ம ரெண்டும் எது வகுப்படுறோம்னா பதிமூணு. பதிமூணு வெளியேற்றோம்னா மூணு, பதிமூணு மூணு முப்பத்தொம்போது, மூணு கே மூணு கியூ ப்ளஸ் டூ, அதான் ரெண்டு பதிமூணு இருபத்தாறு. இப்போ பதிமூணு கே ப்ளஸ் ஜீரோ. இங்கே கே வந்து என்னது? மூணு கியூ ப்ளஸ் டூ. அப்போ A plus B plus C என்பது பதிமூணால் வகுப்படும் அப்படிங்கிற நம்ம நினைச்சணும், எழுதிடணும். அடுத்து ஐந்து பாருங்கள். எந்த மிகை முழுவின் வர்க்கத்தையும் நாலால் வகுக்கும்போது மீதி பூஜ்ஜியம் அல்லது ஒன்று மட்டுமே கிடைக்கும் என நிறுவுக. இப்போ பாருங்கள், எக்ஸ் என்பது மிகை முழு எண் அப்படின்னு நம்ம வச்சுக்கிடுவோம். இப்போ ஒற்றை எண்ணால், அதாவது ஒன்று வந்து ரெட்டை எண், ரெட்டை எண்ணால் வகுக்கும்போது பாருங்கள், இப்போ நாலு ஸ்கொயர் வந்து பதினாறு பை நாலு, பதினாறு நாலால் வகுக்கும்போது நமக்கு என்ன வந்துடும்? பூஜ்ஜியம். அப்போ ரெட்டை எண்ணை வந்து வகுக்கும்போது என்ன வந்துடும்? பூஜ்ஜியம் வந்துடும். பாருங்கள், நம்ம எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். இது வந்து ரெட்டை எண். அப்போ எக்ஸ் ரெட்டை எண்ணா டூ கே, டூ கே வந்து X square equal to two K whole square, X square நாலு கே ஸ்கொயர். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் வந்து நா நாலு கியூ ப்ளஸ் பூஜ்ஜியம், கியூ வந்து கே ஸ்கொயர். சரியா? கியூ வந்து கே ஸ்கொயர். அப்போ ரெட்டை எண்களின் வர்க்கத்தை நாலால் வகுக்கும்போது மீதி பூஜ்ஜியம் கிடைக்கிறது. அதே மாதிரி ஒற்றை எண், ஒற்றை எண் பார்க்கும்போது டூ கே ப்ளஸ் ஒன் இருக்கும். ஏற்கனவே முந்தின ஒரு கணக்கில் பார்த்தோமே அதே மாதிரி தான். இது வந்து A plus B whole square ஃபார்முலாவில் வந்துடணும். எழுதியிருக்கேன் பாருங்கள். Two K square plus two into two K plus into one plus one square. சுருக்கும்போது நமக்கு என்ன வந்துடும்? ஏ ஸ்கொயர் நாலு கியூ ப்ளஸ் ஒன். இங்கே கியூ வந்து என்னது? K K plus one. அப்போ ஒன் ஒற்றை எண்கள் வர்க்கத்தை நாலால் வகுக்கும்போது என்ன கிடைக்கும்? மீதி ஒன்று கிடைக்கும். எந்த மிகை முழுவின் வர்க்கத்தையும் நாலால் வகுக்கும்போது நமக்கு மீதி பூஜ்ஜியம் அல்லது ஒன்று கிடைக்கும் அப்படிங்கிற தெரியுது. அப்போ ரெட்டை எண்ணுக்கு வந்து நம்ம வகுக்கும்போது பூஜ்ஜியம் கிடைச்சிடும். ஒற்றை எண்ணுக்கு வந்து என்ன கிடைக்கும்? ஒன்று கிடைக்கும். நமக்கு என்ன கேட்டிருக்கு? பூஜ்ஜியம் ஒன்று கிடைக்குன்னா என்ன செய்யணும்? சரிங்களா? பாருங்கள், ஆறு யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறையை பயன்படுத்தி பின்வரும் மீ போவா காண்க. அதில் வந்து நாலு கணக்கு இருக்குது. நம்ம நாலு கணக்கோட ஆன்சரை பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து முந்நூற்றி நாற்பது மற்றும் நாற்பத்தி நானூற்றி பன்னெண்டு, இந்த ரெண்டுக்கும் நம்ம மீ போவா கண்டுபிடிக்கணும். A equal to B Q plus R. A வந்து நானூற்றி பன்னெண்டு, பி வந்து முந்நூற்றி நாற்பது. இப்போ நானூற்றி பன்னெண்டு முந்நூற்றி நாற்பது பாருங்கள், நானூற்றி பன்னெண்டில் எத்தனை முந்நூற்றி நாற்பது இருக்குது அப்படின்னு வகுத்து பார்க்கும்போது ஒரு முந்நூற்றி நாற்பது இருக்கும். ஒன்று, மீதி எத்தனை? எழுபத்தி ரெண்டு. இது வந்து நமக்கு என்ன வராது? பூஜ்ஜியம் வராது. மீதி வந்து பூஜ்ஜியம் வரல. அப்போ எக்ஸு ஈக்குவல் not equal வந்து பூஜ்ஜியம். இப்போ முந்நூற்றி நாற்பதை எழுபத்தி ரெண்டால் வகுக்கணும். அதாவது இது வந்து இங்கே வந்துடும், இது இங்கே வந்துடும். வகுக்கும்போது நமக்கு ஏழு ஏழு எழுபத்தி ரெண்டு என்ன வரும்? நாலு எழுபத்தி ரெண்டு, சாரி நாலு எழுபத்தி ரெண்டு, மீதி வந்து ஐம்பத்தி ரெண்டு. அப்போ எழுபத்தி ரெண்டு நாலால் பெருக்கி ஐம்பத்தி ரெண்டால் கூட்டும்போது நமக்கு என்ன வந்துடும்? முந்நூற்றி நாற்பது வந்துடும். ஆனால் இது வந்து பூஜ்ஜியம் வரல. இப்போ எழுபத்தி ரெண்டு இங்கே வந்துடும், ஐம்பது இங்கே ஐம்பத்தி ரெண்டு இங்கே வந்துடும். எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டால் வகுக்கும்போது நமக்கே தெரியும் ஒரு ஐம்பத்தி ரெண்டு தான் இருக்குது, மீதி எத்தனை இருக்குது? இருபது. ஆக X equal not equal to zero. இப்போ ஐம்பத்தி ரெண்டு இங்கே வந்துடும், இருபது இங்கே வந்துடும். பாருங்க, ரெண்டு இருபது நாற்பது, மீதி பன்னெண்டு. அடுத்து இருபதை பன்னெண்டால் வகுக்கும்போது நமக்கு எட்டு, அதாவது ஒரு பன்னெண்டு பன்னெண்டு மீதி எட்டு வருது. ஆக இப்பவும் மீதி வந்து பூஜ்ஜியம் வரல. இப்போ பன்னெண்டை எட்டால் வகுக்கும், ஒரு எட்டு இருக்குது, மீதி நாலு இருக்குது. இப்போவும் நமக்கு பூஜ்ஜியம் வரல. இப்போ எட்டை நாலால் வகுக்கும், இப்போ நமக்கு என்ன வந்துடும்? பூஜ்ஜியம் வந்துடும். ரெண்டு நாலு எட்டு பூஜ்ஜியம். அப்போ இது நமக்கு கரெக்டு. இதான் நமக்கு என்ன வரும்? மீப்போ வந்து நான்கு. இந்த கடைசியாக வரக்கூடிய எண்ணை வந்து நம்ம என்ன செய்யணும்? மீப்போவான்னு வச்சுக்கணும். ஒன்று ஒன்றுக்கும் வகுத்தல் வகுத்து நீங்கள் பார்க்கணும். சாட்டை நம்மளால் முடியும்னா நீங்கள் என்ன செஞ்சிடலாம், போட்டுடலாம். இது முதல் கணக்கோட ஆன்சர். இரண்டாம் கணக்கோட ஆன்சர் பாருங்கள், அதே மாதிரி தான் எண்ணூற்றி அறுபத்தேழு மற்றும் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. A equal to B Q plus R. A வந்து எண்ணூற்றி அறுபத்தேழு, பி வந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. பாருங்கள், எண்ணூற்றி அறுபத்தாறில் அறுபத்தேழில் எத்தனை இரநூத்தி ஐம்பத்தஞ்சு இருக்குது? மூணு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு இருக்குது. மீதி வந்து நூற்றி ரெண்டு. எத்தனை வருதோ மேலே அந்த ஈவை வந்து பெருக்கல் எழுதிருங்க, மீதி வந்து கூட்டல் எழுதிருங்க. இப்போ நமக்கு பூஜ்ஜியம் வரல. இப்போ இரநூத்தி ஐம்பத்தஞ்சு நூற்றி ரெண்டால் வைக்கணும். எத்தனை இருக்குது? ரெண்டு நூற்றி ரெண்டு இருக்குது, மீதி ஐம்பத்தொன்று இருக்குது. இதுவும் பூஜ்ஜியத்துக்கு வரல. இப்போ நூற்றி ரெண்டை ஐம்பத்தொன்னால் வகுக்கணும். இப்போ ரெண்டு ஐம்பத்தொன்று இருக்குது. ஆக நமக்கு பூஜ்ஜியம் வந்துட்டு. ஆக மீப்போவா என்னது? ஐம்பத்தி ஒன்று. கடைசியாக வரக்கூடியது மே மீப்போவா வச்சுக்கணும். மூன்றாம் கணக்கு பாருங்கள், பத்தாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு மற்றும் ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டு. இதில் A equal to B Q plus ஆறு. ஏ வந்து பத்தாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு, பி வந்து ஒம்ப ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டு. இப்போ இதை வந்து வகுக்கும்போது நமக்கு ஒரு ஒன்பதாயிரத்தி நா அறுநூற்றி நாற்பத்தெட்டு இருக்குது, மீதி ஐநூற்றி எழுபத்தாறு. இங்கே நமக்கு ஜீரோ வரல. இப்போ இந்த ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டு ஐநூற்றி எழுபத்தாறால் வகுக்கும்போது பதினாறு ஐநூற்றி எழுபத்தாறுக்கு மீதி நானூற்றி முப்பத்தி ரெண்டு.
பாருங்கள், அப்பவும் பூஜ்ஜியம் வரல. ஐநூற்றி எழுபத்தாறு நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஒன்று தான் இருக்குது. மீதி நூற்றி நாற்பத்தி நாலு, இப்போவும் பூஜ்ஜியம் வரல. நானூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு இருக்கும்போது மூணு நா நூற்றி நாற்பத்தி நாலு நானூற்றி முப்பத்தி ரெண்டு, ஆக பூஜ்ஜியம் வந்துட்டு நமக்கு மீப்பவ என்னது நூற்றி நாற்பத்தி நாலு. நாலாம் கணக்கு பாருங்கள், எண்பத்தி நாலு தொண்ணூறு மற்றும் நூற்றி இருபது மூணு நம்பர் கொடுத்தாச்சு. அப்போ நம்ம ரெண்டு நம்பருக்கு மீப்பவை கண்டுபிடிச்சிட்டு இந்த மீப்பவாக்கு இதை வச்சு நிச்சயம் தான் கண்டுபிடிக்கணும். A equal to B Q plus R. A வந்து இதில் தொண்ணூறு, பி வந்து எண்பத்தி நாலு. அதாவது பெரிய எண்ணை தான் நம்ம ஏன்னு வச்சுக்கணும், சிறிய எண்ணெய் வச்சுக்கணும் பின்னு வச்சுக்கணும். பாருங்கள், தொண்ணூறு எண்பத்தி நாலு. பாருங்கள், தொண்ணூறில் எண்பத்தி நாலு ஆச்சுன்னா ஒரு எண்பத்தி நாலு மீதி ஆறு. இப்போ நமக்கு பூஜ்ஜியம் வரல. எண்பத்தி நாலு ஆறாகும் பதினாலு ஆறு எண்பத்தி நாலு, ஆக பூஜ்ஜியம் வந்துட்டு. அப்போ மீப்ப வேணுது இதில் ஆறு. இந்த ஆறை எங்கே கொண்டு வரணும்? நூற்றி இருபது கூட நம்ம என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கணும். பாருங்கள், ஏ ஈக்குவல் டு ஆறு கியூ ப்ளஸ் ஆர். ஏ வந்து நூற்றி இருபது, பி வந்து ஆறு. நூற்றி இருபது பெரிய எண்ணெய் நம்ம ஏக்கு வச்சுக்கணும். இப்போ நூற்றி இருபது ஆறு அளவுக்கு இருபது ஆறு நூற்றி இருபது, அப்போ இங்கே பூஜ்ஜியம் வந்துட்டு. ஆக மீப்ப வேண்டது ஆறு. ஆக எத்தனை? ஆறு தான். கொஞ்சம் ஒரே நம்பர் தான் நமக்கு வந்துட்டு. நெக்ஸ்ட்டு ஏழாம் கணக்கு, ஆயிரத்தி இரநூத்தி முப்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு ஆகிய எண்களை வகுப்பு மீதி பன்னிரெண்டை தரக்கூடிய மிகப்பெரிய எண்ணை காண்க. இப்போ ரெண்டு நம்பரையும் பன்னெண்டால் கழிச்சு கழிச்சு போட்டணும். இப்போ ஆயிரத்தி இரநூத்தி முப்பது பன்னெண்டால் கழி பன்னெண்டை கழிச்சிட்டா ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் பன்னெண்டு போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. இப்போ பாருங்க, ஏ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பெரிய எண், பி வந்து ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு. இப்போ நம்ம அதே மாதிரி கொண்டு வரணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு எத்தனை? ஒன்று தான். மீதி அறுநூற்றி தொண்ணூத்தாறு. இது நமக்கு பூஜ்ஜியம் வரல. ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டில் அறுநூற்றி தொண்ணூத்தாறு ஒன்று தான். இரநூத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு இங்கேயும் பூஜ்ஜியம் வரல. இப்போ அறுநூற்றி தொண்ணூத்தாறில் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு வைக்கும்போது ஒரு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு மீதி நூற்றி எழுபத்தி நாலு. இப்போ ஐநூற்றி இருபத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தி நாலு மூணு நூற்றி எழுபத்தி நாலு நமக்கு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு, ஆக பூஜ்ஜியம் வந்துட்டு. அப்போ மீப்ப என்னது நூற்றி எழுபத்தி நாலு. தேவையான எண்ணம் நூற்றி எழுபத்தி நாலு. அடுத்து பாருங்கள், எட்டு முப்பத்தி ரெண்டு மற்றும் அறுபது ஆகியவற்றின் மீப்பெரு பொது வகுத்தி டி என்க. டி வந்து முப்பத்தி ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் அறுபது ஒய் எனில் எக்ஸ் மற்றும் ஒய்யின் முழுக்களை காண்க. இப்போ நமக்கு வந்து மீப்பவா கொடுத்தாச்சு, டின்னு கொடுத்துருக்கு. டி வந்து என்ன பாருங்க, முப்பத்தி ரெண்டு எக்ஸு அறுபது ஒய் எனில் எக்ஸு ஒய்யின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. இப்போ பாருங்கள், ஏ வந்து அறுபது, பி வந்து முப்பத்தி ரெண்டு. நம்ம இதுக்கு வந்து மீப்பெருவை வந்து கண்டுபிடிச்சிக்கணும். சரியா? நமக்கு டின்னு கொடுத்துருக்காங்க, நம்பர் கொடுக்கல. இப்போ டி வந்து என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கும்போது ஏ வந்து பிக்கு ப்ளஸ் ஆறு. இப்போ ஏ வந்து இதில் பெரிய நம்பர் அறுபது, அறுபது முப்பத்தி ரெண்டு இருக்கும்போது ஒன்று, மீதி இருபத்தெட்டு. இங்கே பூஜ்ஜியம் வரல, சமன்பாடு ஒன்றுன்னு வச்சுக்கிடுங்க. முப்பத்தி ரெண்டு நான் இருபத்தெட்டு இருக்கும்போது ஒன்று தான், மீதி நாலு, சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கிடுங்க. இருபத்தெட்டு நாலு இருக்கும்போது ஏழு. அப்போ இங்கே வந்து பூஜ்ஜியம் வந்துட்டு. இப்போ இங்கே நமக்கு என்ன வந்துட்டு ஏழு. அப்போ மீப்பவா என்னது ஏ நாலு, நாலு தான் டி. அப்போ டி ஈக்குவல் டு முப்பத்தி ரெண்டு மைனஸ் இருபத்தெட்டு. பாருங்கள், முப்பத்தி ரெண்டு வெளியேற்றோம்னா அறுபது மைனஸ் முப்பத்தி ரெண்டு, சமன்பாடு இது ஒன்றுன்னு வச்சுக்கிடுங்க. பாருங்கள், முப்பத்தி ரெண்டு மைனஸ் அறுபது, இந்த மைனஸ் அறுபது ப்ளஸ் முப்பத்தி ரெண்டாயிரம். இந்த ரெண்டையும் கூட்டினா அறுபத்தி நாலு மைனஸ் அறுபது. அறுபத்தி நாலு எப்படி எழுதலாம்? முப்பத்தி ரெண்டு ரெண்டு நாலு பெருக்கும்போது அறுபத்தி நாலு. அறுபதை மைனஸ் ஒன்றால் பெருக்குனா மைனஸ் அறுபது. சரியா? இப்போ பாருங்கள், முப்பத்தி ரெண்டு எக்ஸு அறுபது ஒய் நம்ம கொடுத்துருக்காங்க. அப்போ எக்ஸு வந்து எத்தனை? ரெண்டு. ஒய் வந்து ம இப்போ வந்து எக்ஸ் இருக்க இடத்துல ரெண்டு இருக்குது, ஒய் இருக்க இடத்துல மைனஸ் ஒன்று. அப்போ எக்ஸ் வந்து மை ரெண்டு, ஒய் வந்து மைனஸ் ஒன்று. இதுதான் ஆன்சர். அது ஒன்பது, ஒரு மிகை முழுவை எண்பத்தி எட்டால் வகுக்கும்போது அறுபத்தொன்று கிடைக்கிறது. அதே மிகை முழுவை பதினொன்றால் வகுக்கும்போது கிடைக்கும் மீதியை காண்க. பாருங்கள், A equal to P Q plus R. A என்பது ஒரு மிகை முழு எண். ஏ வந்து வந்து எண்பத்தெட்டு கே அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து அறுபத்தொன்று என்ன கிடைக்கும்? மீதி கிடைக்கும். அப்போ எண்பத்தெட்டு கே வந்து அறுபத்தொன்று ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் ஆறுன்னு வச்சுக்கலாம். எண்பத்தெட்டு கே ப்ளஸ் ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் ஆறு. இது இதுக்கு வந்து காமன் வந்து பதினொன்று. ஏன்னா எம் பதினொன்று எட்டு எண்பத்தெட்டு அஞ்சு பதினொன்று ஐம்பத்தஞ்சு. இப்போ எட்டு கே ப்ளஸ் ஐந்து ப்ளஸ் ஆறு. ஆக பதினொன்று கியூ ப்ளஸ் ஆறு. இங்கே வந்து கியூ வந்து என்னது? எட்டு கே ப்ளஸ் ஐந்து. ஆக ஏ என்ற மிகை முழு பதினொன்று வைக்கும்போது மீதி ஆறு கிடைக்கிறது. வந்துட்டா? நெக்ஸ்ட், எந்த ஒரு அடுத்தடுத்த மிகை முழுக்கள் சார்பக எண்கள் என நிறுவுக. பாருங்கள், என் என் ப்ளஸ் ஒன் இது வந்து அடுத்தடுத்த மிகை முழுக்கள் என்ன நம்ம வச்சுக்கணும். இப்போ அஞ்சு ஆறு அப்படிங்கிறத வச்சுக்கிட்டோம்னா நம்பருக்கு பதில் இந்த மாதிரி எழுதிக்கலாம். ஏ வந்து என் ப்ளஸ் ஒன், பி வந்து என், ஏ வந்து பெரிய எண். A equal to P Q plus ஆறு, என் ப்ளஸ் ஒன் வந்து என் இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஒன்று. பாருங்கள், என் வந்து one into n plus zero bar வந்து ஜீரோ. ஆக என் என் ப்ளஸ் ஒன் மீப்ப வந்து எது ஒன்று தான். ஆக இரு அடுத்தடுத்த மிகை முழு சார்பு எண்களாகும் அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். ஓகே ஸ்டூடெண்ட், நம்ம நெக்ஸ்ட்டு பயிற்சி இரண்டு இரண்டில் பார்க்கலாம்.